Hi guys, நம்ம இன்னைக்கு beetrootjam செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். 1/4 கிலோ பீட்ரூட்டை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இதை குக்கரில் சேர்த்து ஒரு 3 விசில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்ம அரை கப் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 3 விசில் விட்டு நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். குக்கரில் ஏர் போயிடுச்சு. இப்போ நம்ம இதை மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
நம்ம அரைச்ச பீட்ரூட் பேஸ்ட்டை பேனில் ஆட் பண்ணிக்கலாம். கேஸ் சிம்லேயே வச்சு நம்ம அரைச்ச பீட்ரூட் பேஸ்ட்டை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு கப் நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் திக்காக இருக்கிறதால கொஞ்சம் மேலே தெரிக்கும். அதனால மூடி போட்டு மூடி போட்டு நம்ம கொஞ்ச நேரத்துக்கு கொஞ்ச நேரம் கிளறி விட்டுட்டே இருக்கலாம். வினிகருக்கு பதில் ஒரு ஸ்பூன் லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிக்கலாம். வெண்ணிலா எசன்ஸ் ½ டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கலாம். இது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா ஊற்றிக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். ஜாம் இப்போ ரெடி ஆயிடுச்சு. நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். நம்ம ஒரு ஏர் டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். beetrootjam நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.